அவள் அருகில் நான் என்னை இழந்த இரவு. சில பெண்கள் வாழ்க்கைக்குள் வரமாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையை உள்ளிருந்து குலுக்கிவிட்டு போய்விடுவார்கள். அவள் அப்படித்தான். அவளை முதல் முறையாக பார்த்து அந்த நிமிடம் இன்னும் என் நினைவில் புதிதாகவே இருக்கிறது. அது ஒரு பெரிய அறிமுகம் இல்லை. சினிமா மாதிரி மின்னல் விழுந்தது கிடையாது. ஆனாலும் என் மனசுக்குள் ஏதோ ஒன்று மெதுவாக நகர்ந்தது. அது காதல் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆசை என்று சொல்லவும் தயங்குவேன். ஆனால் உண்மை என்னவென்றால் அது அமைதியான அபாயம். அவள் பேசும் விதம் மெதுவாக இருக்கும். அதிகமாக சிரிக்க மாட்டாள். பேசும்போது கண்களை நேராக பார்க்க மாட்டாள். ஆனால் அந்த கண்கள் அவை பார்க்காமல் கூட உணர வைக்கும். அவள் ஒரு சாதாரண சந்திப்பு, ஒரு சாதாரண நாள், ஒரு சாதாரண இடம், ஒரு சாதாரண சந்திப்பு. ஆனால் அதற்குப் பின் நடந்த அனைத்தும் சாதாரணம் இல்லை. அவள் என் எதிரில் அமர்ந்திருந்தாள். கையில் காபி. உதடுகளுக்கு அருகில் கப் வந்ததும் அவள் ஒரு நொடிக்கு கண்களை மூடினாள். அந்த ஒரு நொடி என்னை அசையாமல் வைத்தது. அவள் காபி குடித்தாள். நான் அவளை பார்த்துக் கொண்டிருந்தேன். அவளுக்கு அது தெரிந்ததா தெரியாதா எனக்கு தெரியாது. ஆனால் அவள் சிரித்தாள். அது பெரிய சிரிப்பு இல்லை, மிகச் சிறிய சிரிப்பு. ஆனால் அந்த சிரிப்புக்குள் நிறைய அர்த்தம் இருந்தது. நீ அதிகமா பேச மாட்டியா? அவள் கேட்டாள். நான் பேசுவேன். ஆனா எல்லாரிடமும் இல்லை. அவள் மீண்டும் சிரித்தாள். அந்த சிரிப்பு நீ எனக்குள்ள வர ஆரம்பிச்சிட்ட ன்னு சொல்லும் மாதிரி இருந்தது. மெதுவாக வளர்ந்த நெருக்கம். அதற்குப் பிறகு நாட்கள் மாறின. மாலை நேர மெசேஜ்கள், லேட் நைட் கால்ஸ், சில நேரம் பேசாமல் இருந்த அந்த சைலன்ஸ் தான் டேஞ்சரஸ். ஏனென்றால் லதான் நினைவுகள் பேசும். அவளுடைய குரல், அவள் சிரிப்பு, அவள் அம் சொல்லும் அந்த சின்ன சத்தம் எல்லாம் என் மனசுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவள் சொன்னாள், உன்னோட பேசும்போது நான் ஆ ஃபீல் பண்றேன். அந்த வார்த்தை என்னை அதிர வைத்தது. சேஃப். அந்த ஒரு வார்த்தை என்னை அவளிடம் இன்னும் நெருக்கமாக இழுத்தது. அவள் அருகில் என் உடம்பு சொல்லிய உண்மை. நான் அவளை முதல் முறை தனியாக சந்தித்த அந்த நாள் என் உடம்பே என்னை பீட்ரை பண்ணியது. அவள் அருகில் உட்கார்ந்திருந்தாள். அவள் கை என் கைக்கு அருகில், மிக அருகில். தொட்டதில்லை. ஆனா அந்த இடைவெளியே போதுமானது. அவள் வாசனை, மிக மென்மையானது. ஆனால் அது என் மூச்சை மாற்றியது. நான் பேச முயன்றேன். வார்த்தைகள் சரியாக வரவில்லை. அவள் கவனித்தாள். என்ன? ஆ. அவள் சிரித்துக்கொண்டே கேட்டாள். இல்ல என்று சொன்னேன். ஆனால் அது பொய். அந்த மழை இரவு. அந்த இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. வெளியே மழை. உள்ளே நாங்கள். Current cut. Mobile torch light. நெருக்கம். அந்த சூழ்நிலை எந்த திட்டமும் இல்லாமல் மெதுவாக நம்மை ஒரு எல்லைக்கு கொண்டு போகும். அவள் ஜன்னலருகில் நின்றாள். மழையை பார்த்துக் கொண்டே. நான் பின்னால் நின்றேன். நெருக்கம் அதிகமானது. அவள் திரும்பவில்லை. ஆனால் அவள் நகரவும் இல்லை. அந்த ஒரு நொடி, அந்த அக்செப்டன்ஸ், அதுதான் எல்லாவற்றையும் மாற்றியது. வார்த்தைகள் இல்லாத உரையாடல். நான் அவளைத் தொடவில்லை. அவள் என்னை தொடவில்லை. ஆனா நம் மூச்சுகள் ஒருவரையொருவர் தொட்டுக் கொண்டிருந்தது. அவள் மெதுவாக சொன்னாள், நீ இப்படியே நின்னா எனக்கு எதுவும் பயமா இல்லை. அந்த குரல் மிக மென்மையானது. ஆனால் அதற்குள் ஒரு ஃபயர் இருந்தது. நான் அவளுக்கு இன்னும் அருகில் சென்றேன். அவள் கண்களை மூடினாள். அந்த தருணம் எந்த உடல் எல்லையும் கடக்காத தருணம். ஆனா மனசு எல்லாவற்றையும் கடந்து போனது. உள்ளுக்குள் எரிந்த இரவு. அந்த இரவில் எதுவும் நடந்ததாக சொல்ல முடியாது. ஆனா எல்லாமே நடந்தது. நான் அவளுடைய அருகில் உட்கார்ந்தேன். அவள் தலை என் தோளில் சாய்ந்தது. அந்த சாய்வு ஒரு உலகத்தையே மாற்றக்கூடியது. நான் என் கையை அவள் கைக்கு அருகில் வைத்தேன். தொட்டேன். மெதுவாக. அவள் கையை எடுக்கவில்லை. அதுவே பதில். நாம் பேசவில்லை. ஆனால் நம் இருவருக்கும் தெரியும், இந்த நெருக்கம் சாதாரணம் இல்லை. காலை அவள் இல்லாத அறை. காலை வெளிச்சம் அறைக்குள் வந்தபோது அவள் இல்லை. அவளுடைய வாசனை மட்டும் இருந்தது. அவளுடைய பிரசன்ஸ் மட்டும் இருந்தது. ல ஒரு மெசேஜ். சில இரவுகள் வாழ்க்கையையே மாற்றும். நேத்து இரவு அப்படித்தான். நான் அந்த ஐ பலமுறை படித்தேன். அவள் ஒரு நினைவாக. அவள் என் வாழ்க்கையில். சில பெண்கள் உடம்பை தொடாமல் உள்ளுக்குள்ளே ஆழமா காயம் விடுவாங்க. அவள் அப்படித்தான். அவள் அருகில் நான் என்னை இழந்தேன். ஆனா என்னை நான் அதிகமாக உணர்ந்தது அந்த இரவில்தான். இந்த கதை காதல் இல்லை. இது பியோர் டிசையர் இல்லை. இது ஒரு மற்றொரு கனெக்ஷன். சில உறவுகள் பெயர் இல்லாமலே மிக ஆழமாயிருக்கும். நீ இதை படிக்கும்போது உன் வாழ்க்கையில இருக்கிற அந்த ஒரு நபர் நினைவுக்கு வந்திருந்தா, அந்த கதை வெறும் கற்பனை இல்லை.